Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய செப்டம்பருடைய இருபத்தி ஒன்றாம் தேதி மிக மிக முக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய ஐந்தாம் நாள். அதே போல் இந்த நாள் ஏன் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் புரட்டாசி மாதம் பிறந்து முதலாவதாக வரக்கூடிய சனிக்கிழமை. புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை நாளில் வீட்டில் செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ புரட்டாசி முதல் சனிக்கிழமை வீட்டில் செய்ய வேண்டிய இந்த எளிய விஷயத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை வந்து செய்து பயன்பெறுங்க. பொதுவாக புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்த மாதம் என்று சொல்லலாம். புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையிலுமே ஒவ்வொரு வீடுகள்லையுமே கோவிந்தா கோவிந்தா என்ற நாமம் கேட்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமை சாதாரணமான ஒரு நாளாக கருதப்படலை. புரட்டாசி மாத சனிக்கிழமையுடைய சிறப்பு நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவில் புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய எளிய வழிபாடை கரெக்டாக செய்தால் வாழ்க்கையில் நமக்கு சனினால் ஏற்பட்ட தோஷம் நீங்கும். அதுக்கப்புறம் நம்ம பணக்காரர் ஆகிறது யாராலையும் தடுக்க முடியாது. பணக்காரராக வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருவருடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற கண்டிப்பாக எளிய வழிபாடாக இந்த வழிபாடு செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரி வாங்க, புரட்டாசி முதல் சனிக்கிழமை என்ன செய்யணும் அப்படிங்கிற வழிபாட்டு முறையை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். வாங்க சிறப்பை பார்க்கலாம். புரட்டாசி மாதம் முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதமாக கருதப்படுது. அதனால தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டும் என நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் காலநிலையிலும் மாற்றம் ஏற்படும் என்பதால் நம்மளுடைய உடலில் ஜீரண சக்தியானது குறையும். அதனால தான் மேக்சிமம் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்திருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஸோ இப்போ தெரியுதா இந்த புரட்டாசி மாதத்தில் ஏன் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு? அசைவம் சாப்பிட்றது உடல் ரீதியாக பாதிப்பு. காரணம், இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கால மாற்றத்தினால நமக்கு அஜீரண கோளாறு ஏற்படும். இந்த கோளாறுல இருக்கும்போது அசைவம் சாப்பிட்டா மேலும் கோளாறு ஏற்படும். அதனால தான் அசைவம் சாப்பிடுவது தவிர்க்கப்படுகிறது இந்த மாதத்தில்.
இவ்வளவு சிறப்புகள் கொண்ட புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமையில எந்த முறையில் வீட்டில் எளிமையாக பெருமாளை வழிபட்டு விரதத்தை துவங்கணும் என்பதை ஒவ்வொருவருமே தெரிந்து கொள்ளணும். இந்த முறையில் புரட்டாசி மாத வழிபாட்டினை துவங்கும் போது நிச்சயமாக புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுடைய அருள் நமக்கு நன்மைகள் வந்து பலவும் வந்து கிடைக்கும். இது நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து செய்திடுங்க. பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளை அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக விளங்குவது புரட்டாசி மாதம். புரட்டாசியுடைய எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபாட்டாலும் அதற்கு முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிறந்தது. அன்றைய தினம் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா பௌர்ணமி திதியோடு இணைந்து வந்தது. இந்த டைம் இந்த மாதிரி புரட்டாசி மாதம் பிறந்தது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. மேலும் பௌர்ணமியில பொதுவாக வாழ்வில் ஏற்றம் தரக்கூடிய சத்யநாராயண பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். அதுவும் புரட்டாசி மாதத்துடைய முதல் நாளில் வரக்கூடிய பௌர்ணமி என்று சத்யநாராயண பூஜை செய்வது எத்தனை உயர்வான பலன்களை தரும் என்பதை வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு விசேஷம்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த புரட்டாசியுடைய சத்யநாராயண பூஜை. புரட்டாசி மாதத்தில் அனைத்து நாட்களுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் பல மடங்கு அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியவை என்று ஆன்மீக ஜோதிட ரீதியாக குறிப்பிடப்படுது. புரட்டாசி மாதம் முழுவதிலும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவர்கள் கூட புரட்டாசி சனிக்கிழமையில மட்டும் விரதம் இருந்து புரட்டாசி முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை பெற்றுவிட முடியும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் நான்கு சனிக்கிழமைகள் வருகிறது. அதில் ஃபஸ்ட்டு சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தொன்று, ரெண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தெட்டு, மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் ஐந்து, நாலாவது சனிக்கிழமை அக்டோபர் பன்னெண்டு ஆகிய புரட்டாசியுடைய நான்கு சனிக்கிழமைகளில் முதல் சனிக்கிழமை வரக்கூடியது இந்த செப்டம்பர் மாதம் கரெக்டாக இருபத்தி ஒன்றாம் தேதி. அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்து வருது. ரெண்டாவது சனிக்கிழமை ஏகாதசியாக வருது. நான்காவது சனிக்கிழமையாக திருவோண நட்சத்திரமும் விஜயதசமி சேர்ந்து அமைந்திருக்கு. இப்படி இந்த புரட்டாசியுடைய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு அமைந்திருக்கிறது. இன்னும் இந்த புரட்டாசி மாதத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிறப்பானது என்று குறிப்பிடப்படுது. இவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த புரட்டாசி மாதத்தை விட்டுறக்கூடாது. ஒவ்வொருவரும் புரட்டாசியில் முதல் சனிக்கிழமை இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டு பெருமாளுடைய அருளை முக்கியமாக வந்து பெற்றே தீரணும். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில பெருமாளுக்கு தளிகையிடக்கூடிய வழக்கம் உள்ளவர்கள் நீங்கள் உங்கள் முறையில் பெருமாளை வழிபாடு செய்யலாம். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் தான் தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க.
அப்படி வழிபட முடியாதவங்க உங்களுக்கு வசதியான வாரங்களில் சனிக்கிழமைகளில் தளிகையிட்டு வழிபாடு செய்யலாம். அதோடு புரட்டாசி மாதத்துடைய முதல் சனிக்கிழமை துவங்கி கடைசி சனிக்கிழமை வரைக்கும் முடிந்த போதெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவில், சக்கரத்தாழ்வார் கோவில்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு போகாமல் மட்டும் இருக்காதீங்க. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் மட்டுமின்றி புதன்கிழமை சிறப்பு வழிபாடு நடத்துறது மிகவும் விசேஷமானது. புரட்டாசி மாதம் என்பது புதனுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடிய மாதம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஞானகாரகன் என போற்றப்படக்கூடிய புதன் பகவான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு ஞானத்தை வந்து கொடுப்பாரு. குழந்தைகளுடைய படிப்பு, அறிவு, செல்வம், திறமை ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் புதன் பகவான் தான். புதன் பகவானுக்குரிய அதிதேவதையான பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய புதன்கிழமையில புதன் பகவானை வழிபாடு செய்யறது ஒரு வகையான சிறப்பு பலன்களை தரும். புதன் பகவானுடைய அருளையும் நமக்கு கொடுக்கும். அதனால புதன் பகவானையும் இந்த புரட்டாசி மாதத்துல வழிபாடு வந்து புதன்கிழமை செய்யலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளவு சிறப்புகள் கொண்ட புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி மாதத்துடைய முதல் சனிக்கிழமையில என்ன செய்யணுங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து விடணும். வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி மாலையை சாத்தணும். துளசி மாலையை சாத்தி நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்கள் சொல்லி வழிபாடு வந்து செய்ய வேண்டும். மந்திரங்கள் எதுவும் தெரியவில்லை என்கிறவங்க ஓம் நமோ நாராயணா நமக இந்த அஷ்டோத்தர மந்திரத்தை நோட்டில் எழுதி இதை அன்றைய நாள் நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு வந்து செய்யணும். அதுக்கப்புறம் பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகியவை வந்து படைக்கணும். இதெல்லாம் எளிமையாக படைக்கக்கூடிய நெய்வேத்தியம். இந்த எளிமையாகவே படைங்க. நேரம் இருந்ததுன்னா அன்று காலையிலேயே சக்கரை பொங்கல், பாயாசம், வடை போன்ற பலவிதமான நெய்வேத்தியம் செய்து அதை படைத்து வழிபாடு வந்து செய்யலாம். காலையில் வழிபாடு செய்ய முடியாதவங்க அன்று மாலையில் ஆறு மணிக்கு பிறகு பெருமாள் படத்திற்கு இப்போ நான் சொன்ன அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி வழிபாடு வந்து செய்யுங்க. நிச்சயமாக இந்த வழிபாடு முதல் சனிக்கிழமை செய்யும்போது பெருமாளுடைய அருள் உங்களுக்கு தீர்க்கமாக கிடைக்கும். பெருமாளுடைய அருள் தீர்க்கமாக கிடைக்க அன்றைய நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய வழிபாடு இதுதான். ஸோ ஒவ்வொருவருமே இந்த சனிக்கிழமை மிஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொருவருமே அவங்கவுங்களோட ராசிக்கு எப்படி வேணாலும் கிரகங்களால் பிரச்சனை ஏற்படும். அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு அவங்க அவங்களும் பெருமாள் வழிபாடு வீட்டில் செய்திடுங்க. ஸோ பெருமாள் வழிபாடு சாதாரணமாக நாம் நினைக்கிறோம், ஆனால் உண்மையாலுமே சாதாரணமான ஒரு வழிபாடு இந்த வழிபாடு கிடையாது. நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பொன்னான வழிபாடு தான் இந்த வழிபாடு. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த வழிபாடுகள் எல்லாம் செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த புரட்டாசியுடைய முழு சிறப்பும் தெரிஞ்சிருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் புரட்டாசியுடைய சிறப்பு தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சனிக்கிழமை மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட இது வந்து தெரியலனா, இந்த ஆன்மீக விஷயம் தெரியலனா இந்த புரட்டாசியுடைய சிறப்பை நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதன் மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் புரட்டாசியுடைய சிறப்பை வந்து பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.